அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சிந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு பார்க்கின்ற குறள் 91வது குறள். வணக்கம் வள்ளுவரே, வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? யார் செம்பொருள் கண்டவர்? செம்பொருள் கண்டவர் வாய்ச்சொல் எப்படி இருக்கும்? செம்பொருள் கண்டவர் வாய்ச்சொல் எப்படி இருக்கும்? இன்சொலால் ஈரம் அலைஇப்படிறி இலவாம். அலைஇப்படிறி இலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். அன்பு கலந்து வஞ்சகம் அற்றவர்களாகிய சொற்கள் மெய்ப்பொருள் கண்டவர்களுடைய வாய்ச்சொற்களாக இருக்கும். முழுமையான மெய்ப்பொருளை அறிந்தவர்கள் ஒரு நாளும் தவறான சொற்களை தேர்ந்தெடுத்து பேச மாட்டார்கள், இனிமையான சொற்களையே பேசுவார்கள் என்று குறிப்பிடுகிறார். எல்லா ஜீவன்களிலும் இறைவன் இருக்கிறான் என்பதை உணர்ந்தவர்கள்தான் இந்த மாதிரியான சொற்களை பயன்படுத்துவார்கள் என்பதை குறிப்பிட்டு கூறியிருக்கிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.